அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 2025 எப்போ வந்து எக்ஸாம் வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எப்போயோ கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு சின்ன அப்டேட். ஸோ பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் வந்து எக்ஸாமுக்கு படிக்க போகிறீங்க, எப்படி வந்து ப்ராப்பராக திட்டமிடுறது அப்படிங்கிறத பற்றி எந்த வித ஐடியாவும் இல்லை அப்படின்னா இதை வச்சு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நான் இதை பற்றி ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் வந்து ஃபர்தராக என்ன பண்ணணும், எப்படி போக பண்ணணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை பற்றி நான் தனித்தனி வீடியோஸில் கொடுக்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸாம்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ கிடைக்கும் அண்ட் எப்போ வந்து நம்மளோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த ப்ராசஸ்லாம் எப்படி நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஒரு ஐடியா கிடச்சிரும், நம்ம என்ன பண்ண போகிறோம், எவ்வளோ டைம் லைன் இருக்குது, எப்போ படிக்க ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அனலைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம்ஸ் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது ஆனுவல் பிளானர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விடுவாங்க. அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா டிசம்பர் மாதம் கிடைக்கும். சரியா? டிசம்பர் மந்தில் 2025 என்னென்னலாம் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம், எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, எந்த மந்தில் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறோம், ஸோ இந்த மாதிரியான தகவல்களை இந்த பிளானரில் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து இன்னும் நமக்கு 2 மாதம் டைம் இருக்குது, 3 months time இருக்குது. அதில் நமக்கு தெரிஞ்சிடும், ஏன்னா அதுக்கப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகேவா? சரி, இப்போ எக்ஸாம்ஸ் நோட்டிஃபிகேஷன் அதில் வரப்போகுதுன்னா எப்போ எக்ஸாம்ஸ் முடிக்க போகிறாங்க, எந்த ப்ராசஸ்லாம் அப்படி முடிக்க போகிறாங்கன்றத ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி 2026 ஏப்ரல் மேவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் வந்து நடக்க போகுது. நடக்கிறதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இந்த டைமுக்குள்ளே. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா ஜனவரி 2026க்குள்ளே இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியில் காலி இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 காலி இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 17,000 ப்ளஸ் இது இன்னும் கூடுதலாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து இந்த எல்லா ப்ராசஸுமே ஜனவரி 26க்குள்ளே கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான். ஸோ அதுக்கு வந்து தமிழ்நாடு கொடுத்துருக்கு இல்லையா, பாருங்கள், ஒரு சமீபத்தில் டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் போட்டிருந்தாங்க. அதில் சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள்ள 77,000 பணியிடங்கள் நிரப்பப்படும். ஏன்னா எலெக்ஷன் பேஸ் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வேகன்சிஸை போடுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 17,595 இருக்குது. இன்னும் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பட்டியலை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்ட பணிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே. சரியா? 17 மாதங்களில் குறைந்தபட்சம் வந்து 18,000 பணியிடங்கள் நிரப்ப போகிறோம். ஸோ இது குறித்த அறிவிப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிடப்படும். அந்த அடிப்படையில் அந்த அறிவிப்புகள்லாம் கொடுப்பாங்க. கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் வேகன்சிலாம் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் கொடுப்பாங்க. அது டிசம்பருக்குள்ளே வந்து பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கப்புறம் டிசம்பரில் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆனுவல் பிளானர் கொடுத்துருவாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸாம் ரிசல்ட்டையும் வேகமாக முடிக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து முழு அளவில் தயார்படுத்திக்கோங்க, இனி ஒவ்வொரு மாதமும் அரசு பணிகளுக்கான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறது அவங்க பிளான். மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க, 1000 வேகன்சிஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி அவங்க வந்து ஒரு கணக்கு போட்டு வச்சுக்காங்கன்னு வச்சுக்கோங்க அப்ராக்சிமேட்டாக. ஸோ இப்போ இது என்ன பண்ண போகிறோம்? ஸோ இது வந்து ஒரு அப்டேட். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜனவரி 2026க்குள்ளே நம்ம வந்து இந்த வேகன்சிஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி முடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது அவங்களுடைய பிளானு. இப்போ கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிறீங்க. இப்போ டிசம்பரில் அது எப்போன்றது தெரிஞ்சிட போகுது. ஓகேவா? ஜனவரி 2026க்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாம், அதாவது போஸ்டிங்கே போட்டு முடிக்க போகிறாங்க, அதான் விஷயம். சரியா? அதனால் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நடந்த குரூப் 4 எக்ஸாம் இருக்கு இல்லையா? இப்போ நடந்த குரூப் 4 எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து அக்டோபரில் கொடுப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 4 months, 3 to 4 months ஆகும் இந்த கவுன்சிலிங் இதெல்லாம் முடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். சரியா? ஒரு 5 மந்த்ஸே கூட எடுத்துக்கோங்க. சரியா? அப்படி பார்த்தா நமக்கு வந்து ரிசல்ட் வந்து எப்போ கொடுப்பாங்கன்னா இப்போ நடந்த முடிந்த குரூப் 4 எக்ஸாமுக்கான ரிசல்ட். சரியா? ஸோ அக்டோபரில் வந்து ரிசல்ட் தரப்போகிறாங்க. நமக்கு கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரி இந்த டைமிங்கில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கங்க. 3 மந்த்ஸ் அல்லது 4 மந்த்ஸ் மேக்ஸிமம் அதுக்குள்ளே வந்து கவுன்சிலிங் லிஸ்ட்டு கொடுத்து கவுன்சிலிங் கூப்பிட்டு அது ஒரு மாதத்தில் ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. அதாவது ஃபேஸ் 1 சொல்கிறேன். ஃபேஸ் 1 கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஃபேஸ் 1 கவுன்சிலிங் 3 கட்டமாக நடக்கும். அடுத்து ஃபேஸ் 2 ஒரு நாள் நடக்கும், ஃபேஸ் 3 வந்து ஒரு நாள் நடக்கும், அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இந்த ஃபேஸ் 1 கவுன்சிலிங்கில் மேக்ஸிமம் வேகன்சிஸ் வந்து ஃபில் ஆகிடும். ஸோ இந்த ப்ராசஸை முடிக்கிறதுக்கு அதிகபட்சம் 6 மாதம்னு எடுத்துக்கோங்க. சரி, அதிகபட்சம் 6 மாதம். இப்போ என்ன அக்டோபரில் ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, நான் சொன்னது இந்த 3 to 4 months. ஓகேங்களா? ஒரு வேளை மார்ச் எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட நமக்கு வந்து ஏப்ரல் அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன், இந்த டைமிங்கில் நோட்டிஃபிகேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். மார்ச் ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஐடியா. ஸோ இதுக்கு முன்னாடி ப்ராசஸ் பண்ணியிருக்கிறது, இதுக்கு முன்னாடி எப்படி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2022 ரிசல்ட் வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா மார்ச்சில் ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. கவுன்சிலிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் லிஸ்ட் விட்டது 17ஆம் தேதி லிஸ்ட் விட்டு, அதாவது 11/7 ஜூலை மாதம் லிஸ்ட் விட்டாங்க. அப்போ 4 மந்த்ஸ் கேப் இருக்கா? ஸோ அதுக்கப்புறம் கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக டைப்பிஸ்ட்டுக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பரில் எல்லா கவுன்சிலிங்கும் முடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் டைப்பிஸ்ட்லேருந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் விவோ எல்லாத்துக்குமே வந்து முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பரா, அப்போ மொத்தம் ஒரு 6 மாதம், 6 மாதம் ஆயிருக்கா? இப்போது 24/3 மார்ச்சிலிருந்து இவங்க முடிக்கிறதுக்கு செப்டம்பரில் முடித்தாங்க. இது 9வது மாதம். சரியா? 6 மந்த்தில் வந்து இந்த ப்ராசஸை முடிச்சிருக்காங்க. ஸோ அதே டைமிங் தான் இப்போ நம்ம வந்து ஒரு வேளை எடுத்துக்கிறோன்னா இப்போ கொஞ்சம் வேகமாக இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? இவ்வளோ நாள் நம்ம வந்து 6 மந்த்து அப்படிங்கிற ப்ராசஸ் கம்மியாக, அதான் சொல்கிறோம், ஒரு 4-5 மந்த்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு வந்து மார்ச் ஏப்ரல் அந்த மாதிரி முடிஞ்சிடலாம். ஸோ ஆனுவல் பிளானில் நமக்கு வந்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் மே சாரி மார்ச் ஏப்ரல் அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? நோட்டிஃபிகேஷன் எப்போ எதிர்பார்க்கலாம்? மார்ச் மந்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வழக்கமாக வந்து இப்போ இந்த டைம் நடந்த மாதிரி எலெக்ஷன்றதுனால நமக்கு வந்து பெரிய கேப் இருந்தது படிக்கிறதுக்கு. பெரிய கேப்னா ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு நமக்கு ஜூன் மாதம் தான் எக்ஸாம் நடந்தாங்க. ஏன்னா நடுவில் எலெக்ஷன்றதுனால அந்த ப்ராசஸ் தள்ளி போயிருந்து, முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் ரொம்ப நாளாக வரலங்கிறதுனால ஒரு கேள்வி, அதனால் வந்து கொடுத்தாங்க, பண்ணாங்க, ப்ராசஸ் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து ஓகே. ஸோ இந்த டைம் நீங்கள் எப்போயுமே வந்து டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் அல்லது 4 மந்த்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு 70 டேஸில் கூட எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. 70லேருந்து 120 டேஸ் டைமிங் கொடுப்பாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் சொல்லிவிட்டு இந்த டைமில் எக்ஸாம்ஸ் நடக்கும் இல்லையா, எக்ஸாம் டேட்டுக்கும் இதுக்கும் வந்து டைமிங் இதுதான். ஸோ ஆவரேஜாக வந்து 90 டேஸ் கொடுப்பாங்கங்க. ஒரு 3 மாதம் வந்து டைம் தருவாங்க. நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஒரு மாதம் நடக்கும், அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கேப் இருக்கும், அப்புறம் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுதான் ப்ராசஸ், இவ்வளோ தான் டைமிங். அதனால் நோட்டிஃபிகேஷன் கொடுத்த டைமிங்குள்ளே எல்லாத்தையும் படித்து முடிச்சு நீங்கள் வந்து பண்ணணுங்கிறது கஷ்டம். சரியா? ஸோ இந்த ப்ராசஸ் அப்போ மார்ச்சில் கொடுத்தாங்கன்னா மறுபடியும் இதே ஜூன் ஜூலையில் வந்து எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து ஒரு 3 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மந்த்ஸில் வந்து ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு அக்டோபரில் ரிசல்ட்டை கொடுத்து ப்ராசஸ் கவுன்சிலிங் எல்லாத்தையும் ஜனவரி 2026 அவங்க சொன்ன மாதிரி முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இந்த ப்ராசஸ் எல்லாமே அவங்க முடிக்கலாம். டிசம்பருக்குள்ளே முடிச்சு அவங்க வந்து ஜனவரியில் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம குரூப் 4 வந்து பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். அவங்க ஒட்டுமொத்தமாக டிஎன்பிஎஸ்சி ப்ராசஸே அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் முடிக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் முடிக்கணும்னு அப்படி திட்டமிட்டாங்கன்னா நிறைய வேலை இருக்கும். அவங்க வந்து இன்னுமே வேகமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க அப்படின்னு ஒன்று வச்சுக்கோங்க எலெக்ஷன்னால. சரியா? இந்த அறிவிப்புனால நம்ம அந்த மாதிரி யோசிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சரி, இப்போ நமக்கு வந்து சார் என்ன சார் ஃபைனலாக சார் நான் உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. ஸோ ஒன்று நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய வந்து டைமிங் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து குரூப் 2 முடிச்சுட்டு செப்டம்பர் 15லேருந்து ஒரு பிளான் எடுத்துக்கலாம் படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாங்க. டிசம்பரில் வந்து டிசம்பர் மந்த் எண்டுக்குள்ளே வந்து டிசம்பர் 15க்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஆனுவல் பிளானர் என்னங்கிறது வந்து தெரிஞ்சிடும். நவம்பர்லேயே கொடுக்கலாம், டிசம்பரில் எப்பயுமே வரும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அக்டோபர் நடுவில் வந்து அக்டோபர் நவம்பர் இது 2 மாதம் இருக்குது. சரிங்களா? ஸோ 1 2 3 மாதம் இந்த கேப்பு, இந்த 3 மாதமும் நீங்கள் படிக்கலாம். மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வர்றது நான் சொன்ன மார்ச் அப்படின்னு சொல்லியிருந்தேன், இல்லை ஜனவரிலேயே கூட அவங்க வந்து ஆனுவல் பண்ணாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த 3 மாதம் இந்த 3 மாதம் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஓகேவா? மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் இந்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு அவங்க மினிமம் 3 மந்த்ஸ் ஆச்சு எடுக்கணும் கவுன்சிலிங் முடிச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க. ஓகேவா? பாருங்கள். ஸோ மார்ச் வந்து மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம் டிசம்பருக்கு அப்புறம். ஸோ அது வந்து ஒரு 3 மந்த்ஸ் டைமிங். ஓகேவா? அந்த 6 மந்த். ஸோ இந்த 6 மந்த்தை மட்டும் கையில் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 6 மந்த் இருக்குது. இவ்வளோ தான் நமக்கு வந்து அடுத்த குரூப் 4க்கான நம்ம ப்ரிப்பரேஷன் டைம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் ஓகே. பட் நம்ம 6 மந்த்தோட பிளானை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். ரொம்ப புதுசாக படிக்கிறவங்க. ஓகேவா? வேறு எதையும் மைண்டில் வச்சுக்காதீங்க. ஸோ இவ்வளோ வந்து இருக்குது. இதுதான் நம்மளுடைய ஐடியா. நம்ம வந்து அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை ரெடி பண்ணிக்கோங்க. 180 டேஸ் இருக்குது.
180 டேஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3 ஹவர்ஸ் மினிமம் ஆச்சும் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் ஒரு 3 மந்த்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து போயிட்டுருக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் டிசம்பரில் நமக்கு டேட் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எந்த மந்த் சொல்கிறாங்களோ அதை பொறுத்து ஒரு 2 மந்த்ஸோ 3 மந்த்ஸ் வந்து அப்புறம் நீங்கள் டைமை கூட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்கள். அதுக்குள்ளே ஓரளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஸோ நான் தமிழில் முடிச்சு வைக்கிறேன், மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணி வைக்கிறேன், ஸோ இந்த மாதிரி ஜிஎஸ்சில் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறேன், ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ இதுக்கெல்லாம் அடுத்து ஒவ்வொன்றா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோஸை நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ் எப்படி படிக்கலாம், என்ன மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணணும், ஓகே, எப்படி வந்து சிலபஸ் இது பண்ணி சிலபஸ் பேஸில் படிக்கிறதுக்கு என்னென்ன புக்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பக்காவாக ரெடியாக இருக்கணும். நம்மக்கிட்ட இது இல்லை இது இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஃபைனலைஸ் பண்ணி வச்சிடணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு இப்போ தமிழ் எடுத்து படிக்கணும். எனக்கு வந்து தமிழ் வந்து 9th book இப்போ படிக்கிறதுக்கு வந்து மெட்டீரியல் வேணும். புக்கு கையில் இருந்தால் தான் நம்ம படிக்க முடியும். புக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு காரணமாக சொல்லி ஓகே புக்கு இல்லையா சரி விடு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு போகக்கூடாது. எப்பயுமே படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம படிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸை வந்து கலெக்ட் பண்ணி நம்ம கையில் வச்சுக்கணும். எல்லா புக்கையும் யோசிக்கக்கூடாது. ஒன்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க அப்படின்னா கம்ப்ளீட் மெட்டீரியலை இமிடியேட்டாக ஒரு 1 வீக்கில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருங்க. ஏன்னா நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. இது போட்டித் தேர்வு அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. ஸோ யார் வந்து அவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாமல் ப்ராப்பராக பிளான் பண்ணி அவங்க ஒவ்வொன்றையும் பண்ணிகிட்டே இருக்காங்களோ அவங்க தான் சக்ஸஸ் ஆக போகிறாங்க. ஸோ நீங்கள் மெட்டீரியல் ரெடி பண்ணணும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா மெட்டீரியல் ரெடி பண்ணிருங்க. சிலபஸ் இதெல்லாம் 1 வீக்குக்குள்ளே கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடணும். உங்களுடைய அடுத்து வேலை ஸ்டடி பிளானை போடுறது தான் மட்டும்தான் இருக்கணும். இதெல்லாம் என்னங்கிறத அடுத்தடுத்து நம்ம சொல்கிறோம். ஸோ என்ன பண்ணணும், எப்படி பண்ணலாம், எப்படி கலெக்ட் பண்ணலாம், எங்கெங்கே கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயம் புதுசாக படிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். Okay, thank you.